ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் கண் பார்வை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. மொபைல், கம்ப்யூட்டர், டிவி மாதிரியான ஸ்க்ரீனை யூஸ் அதிகம் பண்ணி பண்ணி கண் பார்வையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வரோம். பார்வை குறைவு, கண்ணீர் வராமை, ட்ரை ஐஸ், தலைவலி மாதிரியான பிரச்சனை எல்லாமே நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மருந்து மட்டும் போதாது. உணவு முறை, வாழ்க்கை முறையை மாற்றுறதன் மூலம் நம்மளோட கண் பார்வையை நம்மளால் மீண்டும் கொண்டு வர முடியும். மங்கலான பார்வை, கண்கள்ல இருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்ய வேணும். அதை ஆரம்பத்தில் கவனிக்காமல் விட்டுவிட்டால் நாளடைவில் அது கண் பார்வையே பாதிக்க செய்யும். அதுக்காக ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளுக்கு நம்ம ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. நம்ம உடலில் முக்கியமான உறுப்புகளில் ஒன்றான கண்கள் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையையும் வழக்கமாக செய்ய முடியாது. ஊட்டச்சத்து குறைபாடு, முதுமை, மரபொழி உள்ளிட்ட காரணிகளால் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்களை அதிகமாக நம்ம உபயோகப்படுத்துறதால மக்களுக்கு கண் தொடர்பான சிக்கல்கள் அதிகரித்து வருது. இது கண்களை அழுத்தத்தை உண்டாக்கி எரிச்சல், அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை நம்ம தினசரி வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண் ஆரோக்கியத்துக்கு நட்ஸ் ரொம்பவே நல்லது. பாதாமில் வைட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவங்களுக்கு பாதாம் செல் சேதத்திலிருந்து பாதுகாக்குது. குறைஞ்சது 10 பாதாம் 2.5 கிராம் புரதத்தை வழங்குது. இது திசுக்களை சரி செய்யவும் கண் பார்வையை தோய்வடைய செய்வதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இரும்பு சத்தை வைட்டமின் சி நிறைஞ்ச உணவுகளோட சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும்போது கண்களுக்கு மிகச்சிறந்த இரத்த ஓட்டத்தை அளிக்குது. மேலும் மங்கனீஸ் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து கண்களில் ஏற்படுற வலியை குறைக்குது. பாஸ்பரஸ் நரம்பு ஆரோக்கியத்துக்கு மங்கலான பார்வையை சரி செஞ்சு வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருது. இவ்வளோ நன்மைகளை தர்ற பாதாமை தினமும் 10லேருந்து 15 அளவில் நேரில் எடுத்துக்கொள்ளலாம். கேரட்டில் வைட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து என்பதால் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது வைட்டமின் ஏ ஆக மாறுது. இதை தவிர லூட்டின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச உணவுகள் கண்களில் உள்ள மாகுலாவில் நிறமியின் அடர்த்தியை அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டது. இதனால் உங்கள் விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலா சிதைவுக்கான உங்கள் ஆபத்தை குறைக்குது. கேரட்டை சமைச்சு சாப்பிட்றதை விட பச்சையாக சாப்பிடுவதே சிறந்தது. மேலும் இதை சாலட், ஜூஸாகவும் சாப்பிடலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்ச்சத்து, ஃபோலிக் அமிலம், வைட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதில் உள்ள லூட்டின் மிகச்சிறந்த ஆக்சிஜனேற்றியாகும். கண் சருமங்களில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை தடுத்து செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பதோட கண்களில் ஏற்படும் சிதைவையும் இது தடுக்குது.
கேல், கீரை, முட்டைக்கோஸ் கீரை, புரோக்கோலி ஆகியவை தவிர சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பட்டாணி போன்றவற்றையும் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கும் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது நம்ம கண்களில் இரத்த நாளங்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்ய உதவுது. மேலும் இது மற்ற வைட்டமின்களோட இணைஞ்சு கண்புரையின் வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலார் சிதைவையும் எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி உணவில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக்கொள்வதன் மூலம் பார்வையை உங்கள் வாழ்நாள் முழுவதும் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க முடியும். இது கண்ணில் ஏற்படும் அழற்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செய்யுது. கண்களில் ஆரோக்கியத்துக்கு முழு தானியங்கள் ரொம்பவே நல்லது. ஏனெனில் அவை வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் வைட்டமின் இ, ஜிங்க் மற்றும் நியாசின் உள்ளது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஆபத்தை குறைக்குது. முழு தானியங்கள் ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிப்பதை குறைப்பதால் காலப்போக்கில் விழித்திரையை சேதமாவது தடுக்குது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்துக்கு 2 முறையாவது மீன் சாப்பிட்றது மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் உண்டாகும் பிரச்சனைகள்ல இருந்து காக்க உதவுது. இதில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கண்களில் ஏற்படுற மாஸ்குலர் சிதைவை தடுக்க உதவுது. டூனா, சால்மான், காணாங்கொளுத்தி, நெத்திலி, மத்தி போன்றவற்றை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களில் உள்ள EPA மற்றும் DHA ஆகியவை உலர் கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிகவும் முக்கிய பங்கு வகிக்குது. முட்டை கண் ஆரோக்கியத்துக்கு சிறந்த உணவாகும். இதில் அடங்கியுள்ள வைட்டமின் ஏ, லூட்டின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து ஆகியவை கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையோட வெள்ளைக்கருவில் உள்ள புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் உள்ள கொலாஜன் கண்களுக்கு கீழே உள்ள சுருக்கங்களை தடுக்க உதவுது. கண்களுக்கு முக்கியமான காய்கறி கீரைகள் என்னென்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை, சுரைக்கீரை, சிறுகீரை இதில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. கேரட்டில் ரெட்டினா சுத்தமாக வேலை செய்ய இது உதவுது. சீனிக்கிழங்கு பார்வை தெளிவாக வச்சிருக்க இது உதவியாக இருக்குது. பூசணிக்காய் கண் உலர்ச்சியை குறைக்குது. ஆரஞ்சு, மாம்பழம், முலாம்பழம் சாப்பிட்றதால அதில் இருக்கிற விட்டமின் சி பார்வையை தெளிவாக வச்சுக்குது. கண்களுக்கு ரொம்பவே நல்ல பழம்னு சொல்லலாம். பப்பாளி கண் ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்குது. நாவல் பழம், ஜாம்புலம் கண்ணோட நரம்பு பலமாகிறதுக்கு இது உதவியாக இருக்குது. புரதம் இருக்கிற பருப்பு வகைகளால் கூட நம்ம கண்களுக்கு ஒரு சில நல்லது கிடைக்குது. பாதாம், முந்திரி, வால்நட் இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் இ அதிகமாக இருக்குது.
கொண்டைக்கடலை, பாசிப்பருப்பு இதெல்லாம் எடுத்துக்கிறதால கண் நரம்பு ஆரோக்கியமாகும். போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறதால கண் உலர்ச்சி குறையுது. கண்களுக்கு ஒரு நல்ல திரவம் போல் இது இருக்கும். பால், தயிர், வெள்ளரி ஜூஸ் போன்றவற்றை சாப்பிட்றதால கண்களுக்கு குளிர்ச்சி தரும். நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா, அதிகமான எண்ணெய் பொரியல், ஜங்க் ஃபுட், சோடா போன்றவற்றை நம்ம தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதை சாப்பிட்றதால கண் நரம்பு பலவீனமாகும். அதிக சர்க்கரை சாப்பிட்றதால கண்ணுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிக சர்க்கரை சாப்பிட்றத தவிர்க்கலாம். தினமும் காலை எழுந்த உடனே கண் சுற்றல் எக்ஸசைஸ், தொலைவில் பார்க்கும் பழக்கம் போன்றவற்றை வச்சிருக்கிறதால கண் உடற்பயிற்சி செஞ்சு கண்களை நம்ம பலப்படுத்த முடியும். 20-20-20 ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸ்க்ரீனை பார்த்து 20 நிமிடத்துக்கு ஒரு முறை 20 அடி தொலைவில் உள்ளதை 20 வினாடி பாருங்கள். இதை செய்கிறதால நம்ம கண்ணுக்கு அவ்வளோ நன்மைகள் கிடைக்குது. நெற்றி பகுதியில் மசாஜ் செஞ்சால் ரத்த ஓட்டம் மேம்படும். கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. குளிர்ந்த தண்ணீர் அல்லது வெள்ளரிக்காய் துண்டு வச்சு கண் ஓய்வு கொடுக்க வேண்டும். அது நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சி அளிக்குது. தினமும் 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் ரொம்பவே கட்டாயமானது. தூக்கம் குறைஞ்சா கண் சிவப்பு, பார்வை மங்கல் ஏற்படும் அபாயம் இருக்குது. மொபைல் யூஸ் செய்யும்போது ப்ளூ லைட் ஃபில்டர் போடவும். அதிக நேரம் கண்டினியூஸாக யூஸ் செய்யக்கூடாது. யோகாசனம் செய்கிறதால கூட கண்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். பிராணாயாமம் செய்கிறது மூலம் கண் நரம்பு பலம் பெறும். திராடகம் செஞ்சால் பார்வை தெளிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி நான் சொன்ன மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா கண் பார்வை தெளிவாகும், கண் உலர்ச்சி குறையும், கம்ப்யூட்டர் மொபைல் ஸ்ட்ரெயின் குறையும். நீண்ட காலத்தில் கண்ணாடி பவர் அதிகரிப்பை தடுக்க முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உணவு மட்டும் எக்ஸசைஸ் மட்டும் பத்தாது, இரண்டையும் சேர்த்து பின்பற்றணும். அதிகமாக கேரட் ஜூஸ் எடுத்தால் விட்டமின் ஏ ஓவர்டோஸ் பிரச்சனை வரும். கண் நோய்கள் வந்தால் மருத்துவர் சிகிச்சை ரொம்பவே அவசியம். கண் ஆரோக்கியம் நம்ம கையில் தான். நல்ல உணவு, நல்ல தூக்கம், யோகா, கண் எக்ஸசைஸ் பின்பற்றினா பார்வை குறைவு தடுக்க முடியும். மருத்துவம் தேவைப்பட்ட இடத்துல மருத்துவர் ஆலோசனை ரொம்பவே அவசியமான ஒன்று. மொபைல், கம்ப்யூட்டர் போன்றவற்றை அதிகமாக பயன்படுத்துகிற நீங்கள் உங்கள் கண்களை எப்படி பாதுகாக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.